வணக்கம் டெலிவிஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்த்து லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசி நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறது விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்தி அந்தங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் தி வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் ஸோ ரிச்சிகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்லர் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்ங்க ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களோட ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கொஞ்சம் வந்து யோ யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு முடிவு பண்ணுறதை பழக்கமாக வச்சுக்கணும் இன்னும் ஒரே நாளில் வராது கொஞ்சம் ஒரு விஷயங்களை வந்து ஸ்லோவாக உட்காந்து யோசிச்சு முடிவு பண்ணணும் எதையுமே தடார் புடா பண்ணாமல் இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க வேலையிலையும் வந்து எதாவது கோபம் வந்துன்னா கத்தாமல் இதெல்லாம் சில பேர் பஸ் அவுட் ஆகிடுவீங்க ஸோ அந்த மாதிரி பஸ் ஓட்லாம் ஆகும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு ஏழு இருக்கும்போது குழந்தைகள் வளர்ச்சி குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல வளர்ச்சி சந்தோஷங்கள் குதுவலங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க ஸோ ஒரு நல்ல விஷயம் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்று மூன்றாம் அதிபதியான சனி வந்து நாளில் இருக்கும்போது தாயரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ அதில் வந்து கொஞ்சம் பட் மட்டும் சொத்துக்கள் ஒரு பழைய வீடு விற்றுட்டு புது வீடு வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதில் நல்ல வருமானம் வரும் நல்ல வருமானம் நல்ல காசு வரதுக்கான ஆகலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது இதில் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள் பூர்வீக சம்மந்தமான ஏதாச்சும் பணம் வரணும் ஒரு வந்து பாகம் வரணும் அதெல்லாம் வர்றதுக்கான ஆகலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ இந்த காலகட்டங்கள் அதுக்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியுடைய ஒரு பரிவர்த்தனைகள் வந்து குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் வருஷம் அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஆகிடலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ரொம்ப நாளில் பொண்ணு பையனுக்கு வந்து அமையலை கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது யாருக்காச்சும் குழந்தை பிறப்பில் வந்து தள்ளி போயிட்டு இருந்தாலும் அப்போது அந்த குழந்தை பிறப்பு நடைபெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் மதிபதி ஏழாம் மதிபதியான சுக்ரன் ஸோ ஏழாம் மதிபதி சுக்கரன் ஐந்தில் இருக்கும்போது காதல் திருமணங்கள் கை கூடுவதற்கான ஆய்குள்ளையும் கண்டிப்பாக கொடுக்குதுங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான புதன் ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து நாலு சனியோடைய இருக்கும்போது பூமி சம்மந்தமான விஷயங்களில் வந்து எதாவது அக்ரிமெண்ட்டு டாக்குமெண்டேஷனோ பண்ணும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி பார்த்து படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா அந்த சனி புதன்னாலே ஏதாவது சீட்டிங்கு ஏதாவது நம்பர் டூ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி ஸோ உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பல நல்ல விஷயங்கள்லாம் கொடுத்தலாம் சனி ஞாயிறில் மட்டும் அது சந்திரன் நீச்சமாகி இரு சிகித்து வரகின்ற காலகட்டத்தில் ஒரு எமோஷனாக ஃபீல் பண்ணிங்க மன ரீதியாக ஏதோ மனக்கலக்கத்தை கொடுக்கும் அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான சூரியன் பத்தாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நாளில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சிகள் நல்ல ஒரு அங்கங்கே போகிறது கொஞ்சம் வந்து பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும்போது கொஞ்சம் அது எட்டாம் அதிபதி நண்பர்கள் விஷயங்களில் மூத்த சௌகர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் அது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதன் சனி ஒன்னாக இருக்கும்போது ஒன்று நம்ம ஏமாத்துவோம் இல்லைன்னா மொத்தம் நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து புதுப்பலங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலம் ரிச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் பத்தில் இருந்து அவர் வந்து நான்காம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களாக இருக்கும் தாயரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ரொம்ப சீரியஸாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த கர்மா நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி வந்துடும் சந்திரனு சிறப்பான பலங்கள் நல்ல லாபங்கள்லாம் கொடுக்கணும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் சனி ஞாயிறு காலகட்டங்கள் வந்து ஒரு மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் விருட்சிக லக்னமாக செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து எட்டில் இருக்குங்க ஸோ வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸோ கொஞ்சம் எமோஷன் ஆகுறதுக்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது அமைதியாக நான் என்ன சொல்கிறேன்னா எமோஷன்ஸ் இருக்குன்னா அந்த டைமில் நம்ம எடுக்கிற டெசிஷன் கண்டிப்பாக தப்பாக தான் இருக்கும் ஸோ அதனால் வந்து எமோஷன் தான் எங்கன்னா ஓடிடும் ஒரு அரை மணி நேரம் வரேன்னு சொல்லிட்டு எங்கன்னா போயிடுங்க பாத்ரூம் போய் உட்காந்து ஒரு அரை மரம் ஃபேஸ் கேஸ்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மூட் ஆஃப் பண்ணி இருக்கிற டைமில் வந்து இதை எமோஷனை கத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் கடன் சம்பந்தமான விஷயங்களில் ஒவ்வொரு கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வந்து ராகு ராகு வந்து அஞ்சில் இருக்க ராகு வந்து உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களை வரும்போது கொஞ்சம் அந்த சுக்கரன் ராகு இருக்கும்போது வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் கொஞ்சம் எமோட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் சின்னதாக ஒரு விவரிங் இருக்கும் ஸோ அதனாலதான் வந்து ஒரு விஷயங்கள் குழந்தைகளாக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ ரிச்சிக லக்னமாக இருந்து குரு தேசாபதிகளும் குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிவர்த்தனை இருக்கிறார் ஸோ அஞ்சு ஏழு பரிவர்த்தனை குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் யாருக்கெல்லாம் குழந்தைகளையோ அவங்களுக்கு குழந்தை பெற போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அதை சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அந்த ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பிலாம் ரொம்ப நல்லா இருக்குது ரிச்சிக லக்னமாக இருந்து சனி திசாபதினும் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது ஏதாச்சும் பழைய சொத்துக்கள் விற்று புது சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் அது குருடைய சாரத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் அம்மா வழியில் வந்து ஏதாச்சும் அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது விச்சைகள் லகனமாக இருந்து புதன் திசாபுத்தி அந்தாங்க ஸோ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எட்டாம் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து நாலு இருக்கும்போது தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏதாச்சும் வந்து டாக்குமெண்டேஷன் சொத்து சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ ச விருச்சிகழகம் வந்து கேது திசா வந்து கேது பதினொன்றில் இருந்து அப்போ வந்து சூரியன் அது வந்து என்னென்னா சூரியன் வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து நாளில் இருக்கும்போது பூமி சொத்துக்கள் மூலியமாக பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது லிட்டிகேஷன் தான் அது கிளியராகிறதுக்கான ரொம்ப இருக்குது ஸோ மற்றபடி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னால் வந்து கேது சம்மந்தப்பட்டாலே சில நேரங்களில் சொத்து வாங்குறதுக்காக நம்ம வந்து ஒரு கடன் வாங்குறமான சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ கொஞ்சம் பார்த்தனால தாயாரோட நலம் சார்ந்த விஷயங்களை ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படும் ஸோ கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும் சப்போஸ் உடல் ரீதியாக நிலையில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுவாங்க ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது விருதுக்கிறதுக்கு நம்ம வந்து சுக்கரதேசம் சுக்கரன் சுரன் ஏழாம் அதிபதி ஐந்தாம் ஒரு பரிவர்த்தனை குழந்தைகள் நல்ல வளர்ச்சி நல்ல வாய்ப்பு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சியில் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க நல்ல இந்த மாதிரி ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி அவசியம் மனதார இறைவன் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் பெரியவர் என்ன சொல்வார் நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாயிடுச்சு ஒரு ஒரு காலகட்டத்தில் நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எட்டத்தின்னா பித்தந்தில்லின்னு சொல்லிட்டு சாமியை போய் பார்க்குறோம் நல்லா இருக்குமோ நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க அது என்ன சாமி வேணா இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலையில் எழுந்திரிக்கிட்டு பழக நைட் படுக்குதே ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்கன்றது வந்து ஓம் நமைச்சு ஓம் ஓங் அந்த ஈஸ்வரன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடித்து தூள் கலப்பில்லங்கிறதான் உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகுகேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து அதாயிரமோ இதாயிடமோ ரொம்ப இருக்காங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்க அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்கும்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்து ஒரு மேஷ லக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும் பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பான்னு எல்லோரும் ஆஹா ஆகும்னு பாராட்டுவாங்க கரெக்ட்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சுமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம் குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்கு பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துடும் அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களா அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்திங்களா லாரி வந்து சைக்கிள் அடிச்சுதுன்னாவும் பைக் அடிச்சுன்னாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மா வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதை அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகளை அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியாக லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதுலேருந்து இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியே எஃபெக்ட் ஆகும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஸோ அந்த அளவுக்கு ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரகம் இல்லைன்னா அதை பற்றி கவலையே வேணாம் ஒன்றுமே அவர் ஜாலியாக இருந்தாலும் யாருமே வந்து அதை பற்றி கவலையே வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு சொல்லி சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காவது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் வாகனங்கள் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பில் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்றோட ஒரு பத்து டிகிரியில் இருக்கணும் இல்லைங்களா ராகுவும் சந்திரனும் பத்து டிகிரியும் ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும் கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுமே கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுப்போம் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தை வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக இப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுறாங்க அது ஒரு மூணு மாதம் தான் இருந்தாங்க ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் சரியாகிடும் ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சு அப்படிங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் கிரகம் ராகு கேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போகுதுன்னு வச்சுமே மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா அங்கே கிரகம் இல்லைனா சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசாபுத்தி ஆந்திரங்களும் ஒரு சின்ன பாதிப்பில் ஒரு மன உளைச்சல் இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போது வச்சு செஞ்சுருங்க தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டுருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் மேட்ரு இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது டமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்லி அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பயிற்சியை வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா ராகு கேது பயிற்சியில் வந்து இன்னும் பெரிய ப்ராப்ளம் ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களது இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்து கோயில் இருக்குது இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னைக்கு பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏன்னா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவன் குடும்பத்தோடு சாப்பிடுவான்ல நீங்கள் உட்காந்துக்கிட்ட தொண்டைய வச்சுக்கிட்டு உட்காந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டுருக்கலாம் அது ஆகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் நான் அதிரியை பிரார்த்தனை சிறப்பான பலன் கண்டிப்பாக இருக்கும்